நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று ஞாயிற்றுக்கிழமை உங்களை இந்த நாளிலே சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தைக்கு நேராக நம்முடைய கவனத்தை செலுத்தலாமா? சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இரண்டாவது வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது: கர்த்தருடைய வீட்டிலும் நமது தேவனுடைய ஆலய பிரகாரங்களிலும் நிற்கிறவர்களே கர்த்தரை துதியுங்கள். கர்த்தரை இன்றைக்கு துதிக்கிற நாள், கர்த்தரை இன்றைக்கு நாம் மகிமைப்படுத்துகிற நாள். இன்றைக்கு நீங்கள் யாரை மகிமைப்படுத்த போகிறீர்கள்? இன்றைக்கு மனுஷனுக்கு பிரியமாக நடக்க போகிறீர்களா? இல்லை கர்த்தர் விரும்புகிறது போல கர்த்தரை தேடி கர்த்தருடைய ஆலயத்துக்கு போய் அவரை உங்கள் முழு இருதயத்தோடு கூட கர்த்தரை ஆராதிக்க செல்ல போகிறீர்களா? சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், கர்த்தரை துதியுங்கள், அவருடைய ஆலய பிரகாரங்களில் இருக்கிறவர்களே கர்த்தரை துதியுங்கள். நம்முடைய ஆ அவருடைய ஆலயத்துக்கு நம்ம போகணும் அப்படிங்கிறத வேதத்துல எல்லா பகுதியிலையும் பரிசுத்தவான்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். எதற்காக எழுதி வைத்திருக்கிறார் என்றால், பார்த்து படித்துவிட்டு அப்படியே விட்டு விடுவதற்காக அல்ல, அதை நாம் கடைபிடிப்பதற்காக. நாம் அதை கடைபிடிக்க வேண்டும். நாம் இன்னைக்கு ஒரு மனுஷன் நமக்கு ஒரு நன்மை செஞ்சான்னா அவனுக்கு எத்தனை நேரம் நம்ம thanks பண்றோம், நன்றி நன்றின்னு சொல்றோம். பார்க்குற நேரம்லாம் நீங்க மட்டும் அன்னைக்கு நீங்க எனக்கு உதவி செய்யலைன்னா இன்னைக்கு நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்க மாட்டேன் அப்படிலாம் சொல்றோம்ல. ஒரு சாதாரண ஒரு மனுஷன் அதை கேட்ட உடனே அவன் என்ன செய்யறான் தெரியுமா? இன்னும் ஆர்வமா உங்களுக்கு இன்னும் என்னெல்லாம் நன்மை செய்யலாம், இவன் எப்போ பார்த்தாலும் நான் ஒரு சின்ன செஞ்ச சின்ன செஞ்ச ஒரு சின்ன உதவியை இவன் அடிக்கடி நினைச்சு எனக்கு ரொம்ப நன்றி உள்ளவனா இருக்கிறானே, அப்போ இவனுக்கு இன்னும் செய்யணும்னு சொல்லி நீங்க கேட்கிற நேரம்லாம் உங்களுக்கு உதவி செய்வான். இது மனிதனுடைய இயல்பான ஒரு சுபாவம். கர்த்தரே அவனுடைய இருதயத்துக்குள்ள வைத்த சுபாவம். ஒரு படைத்த தேவன் ஒரு படைத்த மனிதனுக்குள்ளாக இப்படிப்பட்ட ஒரு சுபாவத்தை வைத்திருப்பார். ஆனால் படைத்தவர் எப்படிப்பட்டவராக இருப்பார்? படைத்தவர் எப்படி எதிர்பார்ப்போடு இருப்பார்? படைத்தவர் எப்படி அந்த அன்பையும் அந்த நன்றியையும் அவர் பலன் திருப்பி பலன் கொடுக்கக்கூடியவராக இருப்பார். அதற்காகத்தான் தேவனுடைய ஆலயத்துக்கு செல்லுங்கள். தேவனுடைய ஆலயத்துக்கு சென்று கர்த்தரை துதியுங்கள். கர்த்தரை துதிப்பதுதான் நமக்கு பலன். அவரை உயர்த்துவதுதான் நமக்கு கிடைத்த ஒரு பெரிய பாக்கியம். நீங்க வேற எங்கேயும் போகாதீங்க. நீங்க கர்த்தரை தேடி தேவனுடைய ஆலயத்துல போய் நீங்க கர்த்தரை நீங்க ஆராதிக்கும் பொழுது, கர்த்தரை நீங்க மகிமைப்படுத்தும் பொழுது, நிச்சயமாக சொல்லுகிறேன், இந்த வாரத்துக்குரிய எல்லா நன்மைகளையும் கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாக வாய்க்க செய்வார். என்ன காரியத்தை குறித்து இந்த வாரத்துல நீங்க பிளான் போட்டிருக்கீங்களோ, உங்க குடும்பத்தை குறிச்சோ, உங்க பிள்ளைகளை குறிச்சோ, ஆமென், உங்க எதிர்காலத்தை குறிச்சோ, எங்கெங்கெல்லாம் நீங்கள் திட்டங்கள் இட்டிருக்கீங்களோ அந்த திட்டங்களை எல்லாம் பரலோகத்தில் இருக்கிற தகப்பன் நிச்சயமாய் ஒன்று விடாமல் நிறைவேற்றி கொடுக்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிப்பீங்கன்னா இந்த வசனத்தை இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது போல நீங்க வேற எங்கேயும் போகாதீங்க. ஃபங்க்ஷனுக்கோ மற்ற திருவிழாவுக்கோ மற்ற ஆமென் காரியங்களுக்காகவோ எல்லாம் போகணும் தான். ஆனா முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள்.
முதலாவது கர்த்தரை தேடுங்கள். அவரே நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார், அவரே நமக்கு ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறார். இந்த வாரம் முழுவதும் அவரே நம்மோடு கூட இருந்து நடத்த அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். விசுவாசித்து வசனத்தின்படி நான் கர்த்தருடைய வீட்டிலே போய் கர்த்தரை நான் துதிப்பேன், கர்த்தரை நான் மகிமைப்படுத்துவேன், நான் அவருடைய பிரகாரங்களில் நான் செல்லுவேன் என்று சொல்லி பாருங்கள். போகும் பொழுதும் கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்மையான இருதயத்தோடு போங்க. இயேசு கிறிஸ்து உதாரணமாக சொல்லுகிறார், ரெண்டு பேர் ஜெபாலயத்துக்குள்ளே வருகிறார்கள். ஒருவன் தன்னுடைய ஆமென் பெருமையெல்லாம் சொல்லுகிறான், நான் வாரத்திலே இருமுறை உபவாசம் பண்ணுகிறேன், இதோ நிற்கிறானே இவனைப் போல அல்ல, நான் தசம பாகம் வெந்தயத்திலும் கடுகிலும் நான் தசம பாகம் கொடுக்கிறேன் என்று சொல்லி தன்னை பெருமையாக பேசிக் கொள்ளுகிறான். மற்றொருவனோ தன்னுடைய மார்பிலை அடித்து கொண்டு தேவனை அவன் நிமிர்ந்து பார்ப்பதற்கும் தகுதியற்றவனாய் தலை கவிழ்ந்து சொல்லுகிறான், ஆண்டவரே, பாவியிலும் பிரதான பாவியாக நான் இருக்கிறேன், எனக்கு நீர் தயவு பாராட்ட வேண்டும் என்று சொல்லி அவன் தேவனிடத்திலிருந்து இரக்கத்தை கெஞ்சுகிறான். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அவன் அல்ல, இவனே நீதிமான். அவருடைய நீதிமானான ஜெபம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? தாழ்மை உள்ள ஜெபமாக, மற்றவர்களை குறை சொல்லுகிற ஜெபமாக அல்ல. நீங்கள் கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது மற்றவர்களை குறை சொல்லுகிற ஆமை குறை சொல்லுகிறது போல ஆராதிக்காதீங்க. கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்க. கர்த்தரை ஆராதிக்க போகிற நீங்க கர்த்தருக்கு முன்பாக நீங்க தாழ்மைப்படும் பொழுது கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். அவை மேன்மை, அவை தாழ்மைக்கு முன்பாக மேன்மை இருக்கிறது. நீங்கள் அந்த மேன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனால் கர்த்தருக்கு முன்பாக தாழ்மையா கர்த்தரை ஆராதிங்க. முழு பலத்தோடு கர்த்தரை ஆராதிங்க. முழு பலத்தோடு ஆமீன் கர்த்தருடைய ஆலயத்துக்கு போங்க. முழு பலத்தோடு ஆமீன் அவரை மகிமைப்படுத்துங்கள். நான் நிச்சயமாக சொல்லுகிறேன், நீங்கள் ஆராதிக்கிற உங்கள் தேவன் நிச்சயமாக உங்களை தப்புவிப்பார். இந்த வாரம் முழுவதும் எல்லா பாவங்களுக்கும், எல்லா சாபங்களுக்கும், எல்லா பிசாசின் தந்திரங்களுக்கும் நீங்கள் இன்று ஆராதிக்க போகிற தேவன் உங்களை தப்புவித்து உங்களை பாதுகாப்பாராக. அவர் ஒருவரே இரட்சகராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவே பிதாவாகிய தெய்வமே நம்மை உண்டாக்கினவராக இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவரே நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். திருத்துவ தெய்வத்தை நாடி சென்று அவரை ஆராதித்து அவரை பிடித்துக் கொள்ளுங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருக்கும். ஆமென். நாளை முடித்து வீட்டுக்கு போய் ஒரு கைப்பிரதிகளை எடுத்துக்கொண்டு கிராமங்களுக்கு செல்லுங்கள். பாவத்திலும் சாபத்திலும் மடிந்து போய் கொண்டிருக்கிற ஜனங்களை பார்த்து சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். நிச்சயமாக சொல்லுகிறேன், உங்கள் மூலமாக அநேக ஆத்துமாக்கள் பரலோக ராஜ்யத்துக்கு பாக்கியவான்களாக மாறுவார்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களை கர்த்தர் பாதுகாப்பாராக. God bless you.